சரி அம்மு, நான் வருகிறேன். எதுக்கு அழுதுட்டு போற? லே பிரபு, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்க. போப்பா, நம்ம ஒன்றும் சொல்ல ப பைசா அந்த வசதியான நீயே இப்படியெல்லாம் யோசிச்சா பாவப்பட்டவியெல்லாம் என்ன என்ன மாதிரி இருப்பாவ? நீ யோசிப்பாரு. ஒரு பணக்கார பொண்ணு, வசதியா வாழ்ந்த ஒரு பொண்ணுக்கு பின் இன்னும் ஒரு வசதியான வாழ்க்கை அமையும் போது அது ஒன்றும் பெரிய சந்தோஷம் கிடையாது, கேட்டியா? ஒரு பாவப்பட்ட பிள்ளைக்கு ஒரு வசதியான வாழ்க்கை அமையுதுதான் மகிழ்ச்சி. நான் ஒன்று சொல்லவா? என் பக்கம் வசதி இருந்தா பக்கம் வசதி இருந்தா ஒரு பக்கம் வசதி இருக்க கூடாது. கல்யாணம் இரு பக்கம் வசதி இருந்தா வாழ்க்கை நிம்மதி இருக்காது. அதைத்தான் நானும் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு பணக்கார பிள்ளைய கல்யாணம் பண்ணி இன்னொரு பணக்கார வீட்டுக்கு கூட்டிட்டு வரையில என்ன இருக்கு? அது அதே மாதிரிதான் இருக்கும். நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், என் இப்படி அப்படின்னு அவ பெருமை பிச்சுட்டேடாப்பா. இதே இது ஒரு பாவப்பட்ட பிள்ளைய ஒருத்தன் கல்யாணம் பண்ணான்னு கொஞ்சம் வசதியானவன், அது வந்து வாழ்க்கையில ரொம்ப நிறைவா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியா இருக்கும், புருஷனையும் நல்லா பார்த்துக்கும். இவன் வந்து என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான். நம்ம என்னத்த பண்றது?
இவ்வளோ யோசனை பண்றவங்க தான் குடும்ப வேண்டாம். இவ்வளோ யோசனை பண்ணுவ பண்றவங்க தான் குடும்பத்தை யோசனை பண்ண வேண்டாம். மற்றவங்க கல்யாணம் பண்ற பண்றதா இருந்தா. அம்மு இதை பத்தி இப்ப பேச வேண்டாம் அம்மு. ஆமா முத்து, நம்ம இனி என்னத்தை சொல்லுது அவங்கிட்ட? எல்லாரும் ஒண்ணு போல எடுத்துக்க மாட்டாவலா முத்துக்குமாரு. அதனால நம்ம ஒரு அளவு தான் சொல்லணும். கேட்டா கேட்காம.